நெல்லை அருள்மிகு நெல்லையப்பா் காந்திமதியம்பாள் திருக்கோயிலில் ஆடி கடைசி வெள்ளி மற்றும் வரலட்சுமி பூஜா விரதத்தை முன்னிட்டு சுமங்கலி பூஜை. ஆயிரத்து எட்டு பெண்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் ஒன்றான அருள்மிகு நெல்லையப்பா் காந்திமதியம்மன் கோவில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அதன் ஒரு நிகழ்வாக ஆடி வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு அம்பாள் சன்னதி ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆயிரத்து எட்டு சுமங்கலி பூஜை நடைபெற்றது. சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் மற்றும் மகாலட்சுமி திருவுருவங்கள் வண்ண மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்தது. தொடர்ந்து ஆயிரத்து எட்டு சுமங்கலிகள் ஆயிரம் கால் மண்டபத்தில் வரிசையாக அமர வைக்கப்பட்டு அவர்கள் முன் கும்ப கலசங்கள், கண்ணாடி மஞ்சள் கயிறு, மங்கள பொருட்கள் ஆகியவை வைக்கப்பட்டிருந்தது. பெண்கள் மாங்கல்ய பலன் அமையவும், குழந்தை பேறு கிடைக்கவும், கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறவும்.
இல்லங்களில் சுபகாரியங்கள் நடைபெறவும் பூவுலகில் சுபிட்சமாக இருக்கவும் மகா சங்கல்பம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் மகாலட்சுமி தாயாருக்கு குங்குமம் மற்றும் மலர்களால் ஸ்ரீசித்த ஸ்தோத்திரம் ஆயிரத்து எட்டு லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யப்பட்டது. அதே வேளையில் சுமங்கலிகளும் தங்கள் முன்பு வைக்கப்பட்டிருந்த கலசங்களுக்கு அர்ச்சனை செய்தனர். நிறைவாக மகாலட்சுமிக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் மங்கள பொருட்களான குங்குமம், மஞ்சள், வளையல், மாங்கல்ய கயிறு உள்ளிட்டவைகளுடன் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.